இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா ஆந்திரா மாநிலம் சாந்திபுரம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடைபெறும் மிகப்பெரிய ஒரு ஆட்டு சந்தை. நிறைய வந்து வளர்ப்புட்டிங்க வந்து இந்த சந்தையில் வந்து வாங்க முடியும். ஸோ அப்படியே வந்து இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படியே வந்து பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து சந்தை நிலவரம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. எல்லாம் வந்து இப்போ தான் வந்து வண்டியிலேருந்து இறக்குறாங்க கெடாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜோடி நல்லா இருக்குது பாருங்கள், கொஞ்சம் மீடியம் சைஸு.
చెప్తానన్నా నాలుగు నాలుగంట యాభై ఐదునా తెల్లారి కాదా ఏముంది?
ஸோ இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு வந்து சொல்லியிருக்காரு. முப்பத்தஞ்சுக்கு கேட்டு இருக்கும் நாலுமே.
వాడికి ఏముండదు. ముప్పై ఐదు కాకపోతే ఇరవైకి అడగనే తప్పేముండదు. వాళ్ళు గిట్టే అడగారు రాలేదని చెప్తా, దాని తప్పేముండదు.
சாந்திபுரம் ஆட்டு சந்தை. ஸோ நிறைய வந்து வளர்ப்புட்டிங்க வந்து இந்த சைடு வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து கிடா குட்டிங்க தான். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோடி வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி வந்து குட்டிங்க ஜோடி உங்களுக்கு வந்து பன்னெண்டு பதிமூணுலேருந்து உங்களுக்கு வந்து இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து போதுங்க ஜோடி குட்டிங்க. நிறைய வந்திருக்கு இந்த வாரம் வந்து சாந்திபுரம் சந்தைக்கு குட்டிங்க. நாமளும் ரொம்ப நாளாச்சு இந்த சந்தைக்கு வந்து வீடியோஸ் வந்து போட்டு இன்னைக்கு வந்திருக்கோம்.
పదిహేడున్నర.
பதினஞ்சாயிரம். ஸோ இந்த சைடு பார்க்குறேன் பாருங்க, இதெல்லாம் வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. அந்த சைடு பார்க்குறேன் பாருங்க, அது வந்து இருபத்தி ஒன்று சொல்கிறாங்க.
ఎంత ఇస్తావరా? కావాలంటావు మళ్ళా నేను చెప్పాను.
அந்த சைடு இருபத்தி ஒன்று, இந்த சைடு வந்து பதினஞ்சு அரை. இது சின்ன குட்டி, அது கொஞ்சம் பெரிய குட்டி. ஜோடி சொல்லியிருக்க ரேட் அவங்க.
ஸோ எல்லாமே வந்து ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் இந்த வாரம் கொஞ்சம் சின்ன குட்டிங்க தான் வந்திருக்கு, ரொம்ப பெரிய குட்டிங்களாம் வரல. எவ்வளோண்ணா ஜோடி? ஜோடி
పదమూడు ఐనూరు.
பதிமூணு ஐநூறா? ஸோ பதிமூணாயிரத்தி ஐநூறு இங்கே இருக்கிறது வந்து.
நல்லா இருக்குது ஆடு.
இப்போ நம்ம பில்லு ஏதாவது சாப்பிடுதா?
ஆ சாப்பிடுது, மேயுது.
ஆ சரி சரி. எந்த ஊருது? நீங்கள் எந்த ஊர்?
அது ஊரா?
ஆ பைரேடுப்பள்ளி.
பைரடப்பள்ளி.
சரி சரி. எல்லாம் பைரேடுப்பள்ளி குட்டிங்க தான்.
ஆஹா, நெல்லூர் ஜுட்.
நல்லூர் ஜுடுப்பி. சரி சரி சரி.
நெல்லூர் ஜுட் பெய்யுது.
ஆ இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
ரெண்டு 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 ஆஃப்.
ஆ ரெண்டரை மாதம் குட்டி. சரி சரி.
ரெண்டு.
சொல்ல ரெண்டரை மாதம் குட்டி தான் ஒரு சொல்லியிருக்காங்க. இதை பேசி கம்மி பண்ணி வாங்கலாம் வேணும்னா. ஸோ இதுதான் வேலை. இதை விட நம்மளுக்கு வந்து கம்மியாக கிடைக்குமா? நீங்கள் வந்தீங்கலாம் கண்டிப்பாக கிடைக்காது. நான் விலையை தெரிஞ்சுட்டு வாங்க. இங்கே வந்து நம்ம கம்மியாக வேணும்னா எதிர்பார்த்தீங்களா கண்டிப்பாக முடியாது. இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பால் குடிக்கிற குட்டிங்க தான். இல்லை இது எவ்வளோ சொல்கிறாருன்னு தெரியல. ரெண்டும் ஒன்று தான், அதுவும் இதுவும் சேம் குட்டி. எவ்வளோண்ணா ஜோடி?
పద్నాలుగున్నర.
பதினாலாயிரம். பதினாலாயிரத்தி ஐநூறாம் ஜோடி இது. இதை பேசினா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க, பேசி வாங்கினா. இங்கே வந்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய குட்டிங்க, நல்லா கொஞ்சம் நல்லா பெரிய கிடாவாகும். இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் வளர்த்தோம்னா ஆனால் விலையை உங்களுக்கு வந்து இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே தாண்டும். ஸோ ஜோடி வந்து இருபத்தி ஆறாம். இது இருபத்தி ஆறாயிரம் கொடுத்து நம்ம வந்து இந்த குட்டி எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் டவுட்டு தான் நமக்கு. ஏன்னா அந்த பெரிய கடை வளர்த்து விற்றா நம்ம வந்து அவ்வளோ ரேட்டுக்கு வந்து போகணும். எப்படியும் வந்து ஒரு ஆறு ஏழு மாதம்னா வளர்க்கணும் நம்ம. அப்படி வளர்த்து விற்று நமக்கு வந்து ஜோடி ஒரு எழுபது ஐம்பதாயிரத்துக்கு விற்றா மட்டும்தான் லாபம். ஆறு மாதம் வளர்த்து நம்ம ஜோடி ஐம்பதாயிரத்துக்கு விற்றா ஒரு லாபம் கிடையாது. குட்டியே இருபத்தாறு இருபத்தேழுக்கு எடுத்துட்டு ஆறு ஏழு மாதம் வளர்த்து நமக்கு வந்து ஐம்பதாயிரத்துக்கு விற்றா லாபம் கிடையாது.
அப்படியே நல்லா பெரிய கிடாவை ரெண்டு ரெண்டு பல்லு ஸ்டேஜ்னா எப்படியும் ஒரு எட்டு ஒம்பது மாதம் வளர்க்கணும். இதை எடுத்து போய் வளர்த்தோம்னா. ஸோ இந்த சைடெல்லாம் வந்து பெரிய கிடாங்க தான். அப்படியே வந்து இதுங்கெல்லாம் வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு. இதெல்லாம் வந்து பெரிய கிடாங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த பக்ரீத் டைம் வந்து ஃபுல்லாக வரும் பெரிய கிடாங்க. ஸோ அதுக்காகலாம் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணாமல் ஒரு சில பேர் வந்து வச்சுருப்பாங்க பெரிய கிடாங்க ஃபுல்லாக. கம்மியான அளவு தான் வந்து கிடாங்க வந்து பெரிய செலவு வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படியே இருக்கிறத பார்ப்போம் எப்படி போகுது என்னன்னுட்டு. ஸோ இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள் மூணு கிடாவும் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சைஸு வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது மூணுமே பெருசாக. ஏன்னா இதுங்கெல்லாம் ஓரளவு பரவாயில்ல, சைலண்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டிலலாம் வளர்த்துருக்கோம், அதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க ஆகிறதில்ல அந்த அளவுக்கு பாய்ச்சல். ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு சைலண்ட்டாக இருக்குங்க.
లక్ష అంటే లక్ష ఇస్తాడు. వాళ్ళు దుడ్డు ఫుల్ సోపు కావాలి వాళ్ళకి.
பல்லு வச்சிருக்காது என்னன்னு தெரியல.
అవి ఎంత అయినా అయినా వాటి కథ అన్నీ చూసుకొని నీకు తృప్తిగా మీరు దుడ్డు పట్టుకో. దుడ్డు ఇచ్చేది నువ్వు.
ఇప్పుడు మనం ఇది యామర్చి ఇదేం చేసేది కాదు.
ఆ. నువ్వు దు- నువ్వు దుడ్డు ఇయ్యాలనా? ఊరికే కదా. నేను లక్షలు మోసేవాడినా? నేను చూడకుండా దుడ్డే కావాలా?
நல்லா சரியாக தான் இருக்குது கிடாது.
ఏమన్నా పదివేలకి ఇస్తామంటే ఎక్కువ రావచ్చు.
వేసుకోవచ్చు ఏదో ఒకటి తెగిలే ముక్కు అంత అయింది.
ఎంతనా ఉంది ఆ పిల్ల? ఏమన్నా మాట్లాడతావేనా? సుక్కలు ఉన్నాయన్నా. మాది కృష్ణరాజపురం మేడం.
కృష్ణరాజపురం.
కృష్ణరాజపురం వరలు చేయపోవాలంటే చెప్తారు.
మా ఇంటి మీ ఇంటి పేరు ఏమంటారా? గొర్రెలు చేయప కృష్ణరాజపురంలో.
ஸோ அதுங்கெல்லாம் வந்து ரெண்டு பல்லு அந்த சைடு பார்க்குறேன் பாருங்கள். ஸோ அதெல்லாம் ரெண்டு பல்லு, இதுங்கெல்லாம் பல்லு போடாதது. பெரிய கிடாங்க கம்மியான அளவு தான். இல்லை இதுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன குட்டிங்க தான். நல்லா பல்லெல்லாம் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா இருக்கு.
నలభై రెండు.
நாற்பத்தி ரெண்டு ஜோடி, ஜோடி நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. அதை இந்த பெரிய கடை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைஸ் உங்களுக்கு வந்து இருபது ரூபாய் ரேஞ்சில் சொல்கிறாங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் ரெண்டு பல்லு நாலு பல்லு உங்களுக்கு வந்து இரு இருபத்தேழு இருபத்தெட்டு முப்பது அந்த ரேஞ்ச் வரைக்கும் சொல்கிறாங்க.
ஸோ வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் பாருங்கள். ஏன்னா இந்த சந்தையில் வந்து வளர்ப்பு குட்டிக்கு தாராளமாக வரலாம். ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து அதுதான் விலை, சந்தையோட விலை. ஸோ இந்த வீடியோஸ் அப்படியே முடிச்சுப்போம்.